المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுல் மஜீத். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. இன்ஷா அல்லாஹ் பொறுமையை பற்றியும் ஈமானை பற்றியும் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். ஈமான்னா ஈமானுடையவர்கள் இன்ஷா அல்லாஹ் எப்படி இருப்பாங்கன்னா, அய்யூப் நபியும் ஈமானும் அய்யூப் நபியும் பொறுமையும்னு அல்லாஹு தாலாகவே சொல்கிறான். அந்த அளவுக்கு பொறுமையாளர்கள் யாருன்னா அய்யூப் நபின்னே அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்கிறான். அய்யூப் நபிக்கு வந்து உடம்பு ஃபுல்லாக அல்லாஹு தாலா வந்து புண்களை கொடுத்துருக்குறான். புண்ணுன்னா புண்ணு, ரணமான புண்ணு. அதாவது ஒரு இடத்துல ஒரு புண்ணு காஞ்சாலும் மறு இடத்துல மறு புண்ணு அப்படியே ஒரு மாதிரியாக கொத கொதன்னு ஆகி அதுலேருந்து புழுக்கள் வெளியில் வர அளவுக்கு புண்ணுன்னா புண்ணு, உடம்பு ஃபுல்லாக புண்ணு, உச்சங்கால்லேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அவங்களுக்கு வந்து புண்ணாயிருது. அவங்க வந்து ஃபஸ்ட்டு அல்லாஹு தாலா என்ன பண்ணுறான்னா, ஆட்சி அதிகாரங்கள், தோட்டம் துறவு எல்லாமே கொடுத்துருக்குறான் அல்லாஹ். அதே மாதிரி அவங்களுக்கு மனைவி பிள்ளைகள் எல்லாமே இருக்குது. அவங்க வந்து ரொம்ப அழகிய வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அல்லாஹு தாலாவுடைய சோதனை வருது. இவங்களுடைய ஈமான் எப்படி இருக்குன்னு அல்லாஹு தாலா சோதிக்க ஆரம்பிக்கிறான். அப்போதைக்கு என்ன ஆகுதுன்னா உடம்புல புண்கள் ஏற்படுது. புண்ணுன்னா அதாவது நமக்கெல்லாம் ஒரு புண்ணு வந்துச்சுனாலே ஐயோ ஐயோம்போம். உடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உடம்பு ஃபுல்லாக புண்ணாக இருக்குது. ஆனால் அல்லாஹு தாலாவை அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒன்றுமே சொல்லலை, அல்லாஹ் கொடுத்துருக்கான், அதை அவனே தீர்க்கக்கூடியவன் அப்படின்ட்டுன்னு அவங்க அந்த அளவுக்கு ஈமானோடையும் பொறுமையோடையுமே இருக்கிறாங்க. அவங்களுக்கு 14 பிள்ளைங்க அய்யூப் நபி அவர்களுக்கு. அந்த 14 பிள்ளைங்களையும் பாருங்க, ஒன்றன் பின் ஒன்றா அந்த பிள்ளைங்கெல்லாம் இறக்குதுங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஹூன். அதாவது நம்ம வீட்டிலலாம் ஒரு புள்ள இறந்து போனாலே நம்மளாம் என்ன பண்ணுவோம், அல்லாஹ்க்கு கண் இல்லையா, அது இல்லையா, இது இல்லையான்னு அப்படி திட்டுவோம். ஆனால் அய்யூப் நபி வந்து எந்த அளவுக்கு பொறுமையாக இருந்திருக்காங்க பாருங்க. ஒன்றன் பின் ஒன்றா ஒன்று ஒன்றா போகுது, பிள்ளைங்கெல்லாம் இறக்குறாங்க. அதாவது 14 பிள்ளைங்க 14 பிள்ளைங்களுமே இறந்துடுறாங்க. அதாவது அவங்களுடைய வீடு வாச, அவங்களுக்கெல்லாம் வீடுனா தான் நல்லா மாளிகையாக தான் இருக்கும். வீடு வாச தோட்டம் துறவு எல்லாமே ஒன்று ஒன்றா போகுது. மீதம் எல்லாம் தீ பிடிச்சி எரியுது. அதனால் எல்லாமே அவங்கள்ட்ட ஒன்றுமே இல்லாமல் போயிடுது.
அதோட என்ன பண்ணுறாங்கன்னா சாப்பாட்டுக்கு கூட வழி கிடையாது. ஆனால் அய்யூப் நபி அவங்க வந்து அல்லாஹ்வை வந்து திக்ரு மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே மனைவி நம்மளே என்ன பண்ணுவோம், அல்லாஹு தாலா இப்படி எல்லாமே கொடுத்துருக்கானே, நமக்கு தானே சோதனை கொடுத்துருக்கான் அப்படின்னு நம்மளாம் சொல்லுவோம். ஆனால் அவங்க வந்து எந்த அளவுக்கு பொறுமையோடும் ஈமானோடையும் இருந்திருக்காங்க. அல்லாஹு தாலா நிச்சயமாக நமக்கு நல்வழி கடத்துவான், நம்ம பொறுமையாகவே இருப்போம், ஈமானோடய இருப்போம்னு சொல்லிட்டு அல்லாஹுவை வந்து திக்ரு செய்கிறதுல மட்டும்தான் அவங்க வந்து இருந்தாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து கடைசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சாப்பிட கூட வழி இல்லாமல் போயிடுது. அப்போதைக்கு அவங்க மனைவி என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கு வேலைக்கு போகிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ஒருத்தவங்க வந்து பெரிய மாடி மாளிகையில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இப்போ ஒன்றுமே வழி இல்லை. வழி இல்லாமல் இன்னொரு இடத்துல போய் வேலை பார்க்குறாங்க. அவங்களுடைய உள்ளம் எந்த அளவுக்கு கஷ்டப்படும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹு தாலா ஒவ்வொரு வசனங்கள் சொல்லும் போதும் சொல்கிறான், நான் ஒவ்வொரு வசனங்கள் செய்கிறதையும் நீங்கள் யோசிச்சு பாருங்க, நான் ஒவ்வொரு வார்த்தைகள் சொல்கிறதையும் யோசிச்சு பாருங்கன்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். நம்ம இன்ஷா அல்லாஹ் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்கணும், யோசிக்கணும். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் அவங்க இன்னொருத்தவங்க வீட்டில் போய் வேலை பார்த்து அதில் வர்ற காசை வச்சு என்ன பண்ணுறாங்க, அய்யூப் நபியும் அவங்களுடைய மனைவியும் சாப்பிட்றாங்க. அப்படி சாப்பிட்டுக்கிட்டு வர்றாங்க. அப்போதைக்கு அவங்க வந்து அவங்க வேலை பார்க்குற இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க மனைவிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஏன் அவங்க கிட்ட போகிறீங்க, அதாவது அவங்களோட புண்ணை பார்த்தாலே எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அந்த புண்ணு வந்து எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு தாக்கிருமோன்னு எங்களுக்கு பயமாக இருக்குது, அதனால் நீங்கள் எங்கள் வீட்டிலேயே தங்கிருங்க, எங்கள் வீட்டிலேயே வேலை பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போதைக்கு அந்த மனைவி சொல்கிறாங்க, இந்த மாதிரி மனைவி அமைகிறதெல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். அவங்க சொல்கிறாங்க, அப்போதைக்கு என்னுடைய கணவரால் எந்திரிச்சு கூட நடக்க முடியாது, அவருடைய சுய தேவைகளை கூட அவரால் தேவையை கூட அவங்களால நிறைவேற்றிக்க முடியாது, ஏன்னா நான் தான் அவங்கள கொண்டு போய் தூக்கி விடணும், தூக்கி இறக்கி வைக்கணும், எல்லாமே நான் தான் செய்யணும். அதனால் நான் போயிட்டு வந்தால் தான் அவங்களுக்கு வந்து சாப்பாடு வரைக்கும் நான் தான் தீத்தி வரைக்கும் விடணும், அதனால் என்னால் நான் போயிட்டு தான் வருவேன், நான் என்னால் இங்கே தங்க முடியாது அப்படிங்கிறாங்க. அப்போதைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போனா நீங்கள் எங்கள் வீட்டுக்கே வேலைக்கே வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதாவது அந்த வீட்டுக்கு வேலைக்கு போனாதான் அவங்களாலேயே சாப்பிட முடியும். இப்போ அவங்களும் வேலைக்கு வேணாம் அப்படிங்கிறாங்க. அப்போதைக்கு அவங்களால எப்படி சாப்பிட முடியும்? சாப்பிட முடியாது. அப்போதைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய கணவர் வந்து சாப்பிடாம இருப்பார், இப்போ நம்ம எப்படி போய் சாப்பாடு எடுத்து கொடுக்க முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, தன்னுடைய கூந்தல், அந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா முடியை வெட்டி வச்சுட்டு அந்த இதை வந்து வியாபாரம் செய்வாங்களாம். முடியெல்லாம் பெரிய நீட்டமாக முடி இருந்தால் அந்த சவரின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த சவரி மாதிரி வச்சுக்குவாங்களாம். அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய முடியை கொண்டு போய் இதில் விற்று அதில் வர்ற காசை வச்சு அவங்க வந்து சாப்பாடுக்கு வாங்கிட்டு வர்றாங்க. தன்னுடைய கணவருக்கு தெரியும் இல்லையா, இவங்க வந்து வேலைக்கு போகலை, சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறோம், இவங்க எப்படி சாப்பாடு வாங்கிட்டு வந்தாங்கன்னு தெரியலைல. அதனால் அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்குறாங்க, நீங்கள் வேலைக்கும் போகலை, சாப்பாடு எப்படி கொண்டு வந்திருக்கீங்க, என்ன எப்படி அதை எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நீங்கள் சாப்பிடுங்க நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் சொன்னாதான் நான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு அய்யூப் நபி அவங்க சொல்கிறாங்க. அப்போதைக்கு தான் அவங்க சொல்கிறாங்க, என்னுடைய தலைமுடி கூந்தலை விற்றேன், விற்றுட்டு தான் நான் வந்து இந்த சாப்பாடை வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லும்போது அய்யூப் நபிக்கு உள்ளமே அப்படியே பதறுது. அவங்க வந்து அந்த அளவுக்கு மனவேதனையில் இருக்காங்க. அப்போதைக்கு தான் அல்லாஹ் இடத்துல துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ் எனக்கு தீங்கிழைத்து விட்டது, கிருபையாளர்க்கெல்லாம் கிருபையாளன் யா அல்லாஹ் அப்படின்னு அவங்க வந்து துவா செய்கிறாங்க. அத்தியாயம் வந்து 21 வசனம் 84. அல்லாஹு தாலா இதில் தான் சொல்லி காட்டுறான். எவ்வளோ அழகிய வார்த்தைகளை பாருங்க. அவங்க அய்யூப் நபி சொல்கிறாங்க, யா அல்லாஹ் எனக்கு தீங்கிழைத்து விட்டது, கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளன் யா அல்லாஹ் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சொல்லும்போது தன்னுடைய மனைவியை வந்து சொல்கிறாங்க, நான் வந்து சுய தேவைக்கு போகணும்னு சொல்லும்போது அவங்க வந்து ஒரு இடத்துல கொண்டு போய் விடுறாங்க. அப்போதைக்கு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க போகிறாங்க. அல்லாஹு தாலா அப்போ சொல்கிறான், ஐயூபே நீங்கள் இந்த மண்ணை தட்டுங்க, கீழே பூமியை தட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போதைக்கு அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து மண்ணை ரெண்டு கையால் இப்படி தட்டுறாங்க. தட்டும்போது அதுலேருந்து தண்ணீர் பீச்சிட்டு வருது. தண்ணீர் பீச்சிட்டு வரும்போது அல்லாஹு தாலா சொல்கிறான், அந்த தண்ணியை குடிங்க அப்படிங்கிறாங்க. அந்த தண்ணியை குடிக்கிறாங்க. உள்ளர உள்ள புண்கள் அத்தனையும் ஆறி போயிடுது. அதே மாதிரி அந்த தண்ணியை எடுத்து உங்கள் உடம்பு ஃபுல்லாக தேய்ங்கன்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். அதே மாதிரி தேய்க்கிறாங்க. மேலே உள்ள புண்கள் அத்தனையும் என்ன ஆயிருது, அல்லாஹு தாலாவால் எல்லாமே நல்லா போயிருது. இவங்க வந்து அந்த இடத்துலேருந்து வர்றாங்க. அதாவது அய்யூப் நபி வந்து புண்ணோட இருந்துட்டு அவங்க இருந்து வரும்போது அழகிய தோற்றத்தோடு வரும்போது இந்த இவங்களுக்கே தெரியல, இவங்க மனைவிக்கே தெரியலை, இவங்க யாருன்னே தெரியலை, இவங்க யாரோ வர்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அய்யூப் நபியே கேட்குறாங்க, நீங்கள் யார் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்கும்போது அப்போதைக்கு தான் சொல்கிறாங்க, நான் தான் உங்கள் கணவர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையை பிடிக்கிறாங்க, மனைவியோட கையை பிடிக்கிறாங்க. அல்லாஹு தாலா என்ன பண்ணுறான்னா, அவங்களோட இளம் வயசு இருந்துச்சு இல்லையா, அதே மாதிரி ரெண்டு பேருமே இளம் வயசாவே ஆக்குறாங்க. அதாவது அல்லாஹு தாலா சொல்கிறான், பொறுமையோடும் ஈமானோடையும் இருக்கிறவங்களுக்கு அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான், உங்களுக்கு நான் மேலும் மேலும் எல்லாமே தர்றேன் அப்படிங்கிறான். அப்போதைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களோட தோட்டம் துறவு பிள்ளைங்க என்னென்ன போணுச்சோ அல்லாஹு தாலா அதுக்கு மேலே பன்மடங்கா ஆக்கி அவங்களுக்கு தர்றான். அதனால் இன்ஷால்லா நம்மளும் ஈமானுடையர்களாகவும் பொறுமையாளர்களும் இருக்கணும். அப்போதைக்கு தான் அல்லாஹு தாலா நமக்கு தேவையானதெல்லாம் அத்தனையும் அல்லாஹு தாலா நமக்கும் உங்களுக்கும் தருவான். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.